இன்றைய மன்னா. இருதயத்தில் தூய்மையுள்ளவர்கள் தேவனைக் காண்கிறார்கள். வேத வசனங்கள். மத்தேயு ஐந்து எட்டு. இருதயத்தில் தூய்மையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனைக் காண்பார்கள். இரண்டு தீமோத்தேயு இரண்டு இருபத்திரண்டு. அன்றியும் வாலிபத்துக்குரிய இச்சைகளுக்கு நீ விலகியோடி, தூய்மையான இருதயத்திலிருந்து கர்த்தரை நோக்கிக் கூப்பிடுகிறவர்களோடு சேர்ந்து நீதி, விசுவாசம், அன்பு, சமாதானம் ஆகியவற்றை ஆவலாய் பின்தொடர்ந்திடு. ஊழியத்தின் வார்த்தைகள். நீதியாக இருப்பது என்றால் நம்முடனே நாம் இடைபடுவதாகும். இரக்கமுள்ளவர்களாக இருப்பது என்றால் மற்றவர்களுடன் இடைபடுவதாகும். இருதயத்தில் தூய்மையுள்ளவர்கள் என்றால் தேவனுடன் இடைபடுவதாகும். நம்முடனே நாம் கண்டிப்புடனும் எந்த சாக்குப்போக்குகளையும் அனுமதிக்காமலும் இருக்க வேண்டும். மற்றவர்களிடம் நாம் இரக்கமுள்ளவர்களாகவும் அவர்கள் தகுதிக்கு அதிகமாக கொடுக்கவும் வேண்டும். ஆனால் தேவனிடம் நாம் இருதயத்தில் தூய்மையானவர்களாக இருக்க வேண்டும். அவரைத் தவிர வேறு எதையும் தேடக்கூடாது. இருதயத்தில் தூய்மையுள்ளவர்களாக இருப்பதற்கான வெகுமதி தேவனை காண்பதாகும். தேவனே நமது வெகுமதி. தேவனைவிட வேறு எந்த வெகுமதியும் பெரியதல்ல. நாம் நம்முடனே கண்டிப்பாகவும் நீதியாகவும் இருப்பதன் மூலமும், மற்றவர்களிடம் இரக்கமுள்ளவர்களாக இருப்பதன் மூலமும், தேவனிடம் இருதயத்தில் தூய்மையுள்ளவர்களாக இருப்பதன் மூலமும் இந்த வெகுமதியை பெறுகிறோம். இருதயத்தில் தூய்மையாக இருப்பது என்பது நோக்கத்தில் ஒற்றையாக இருப்பது, தேவனுடைய மகிமைக்காக தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றும் ஒரே இலக்கை கொண்டிருப்பதுமாகும். இது பரலோக ராஜ்யத்திற்கானது. நம்முடைய ஆவி கிறிஸ்துவை பெற்றுக்கொள்வதற்கான உறுப்பாக இருக்கிறது. அதே சமயம் நம்முடைய இருதயம் கிறிஸ்து ஜீவ விதையாக வளரும் நிலமாக இருக்கிறது. பரலோக ராஜ்யத்திற்காக நாம் ஆவியில் ஏழ்மையாகவும் நம் ஆவியில் காலியாகவும் இருக்க வேண்டும். இதனால் நாம் கிறிஸ்துவைப் பெறலாம். கிறிஸ்து நம்மில் விரக்தியின்றி வளர நாம் இருதயத்தில் தூய்மையுள்ளவர்களாகவும் நம் இருதயத்தில் ஒற்றையாகவும் இருக்க வேண்டும். தேவனை தேடுவதில் நாம் இருதயத்தில் தூய்மையுள்ளவர்களாக இருந்தால் நாம் தேவனை காண்போம். தேவனை காண்பது இருதயத்தில் தூய்மையானவர்களுக்கு ஒரு வெகுமதியாகும். இந்த ஆசீர்வாதம் இன்றைக்கும் வரவிருக்கும் யுகத்திற்கும் உரியது. ஆமென்.